ஃப்ரெண்ட்ஸ், இவர் தன்னுடைய ஃபேமிலி கூட வீட்டு மாடியில குடியிருக்காரு. கீழே ஓனர் இருக்காரு. ஓனர் வீட்டுக்கு வெளியே இவருடைய மருமக செருப்பு கிடக்குது. உடனே தன்னுடைய வீட்டுக்கு போயிட்டு தன்னுடைய மகன்கிட்ட எப்ப பார்த்தாலும் செல்ல நோண்டிட்டு இரு, வீட்டுல என்ன நடக்குது அப்படிங்கிறது நீ தெரிஞ்சுக்காம இருக்க, உன்னுடைய மனைவி எங்கன்னு கேட்ட உடனே அவ வேலைக்கு போயிருக்கான்னு சொல்றாரு. இல்ல உன்னுடைய மனைவி கீழே ஓனர் வீட்டுல தான் இருக்கா, அவளுடைய செருப்பு வெளியே கிடக்குன்னு சொன்ன உடனே இவரு அது அவ செருப்பா இருக்காது, அதே மாதிரி ஏகப்பட்ட செருப்பு இருக்கும், இரு நான் வீடியோ கால் பண்றேன்னு சொல்லிட்டு வீடியோ கால் பண்ணி பாக்குறாரு. ஆனா அந்த பொண்ணு வீடியோ கால் அட்டன் பண்ணா மாட்டிப்போன்னு சொல்லிட்டு வீடியோ காலை அட்டன் பண்ணாம கட் பண்ணிடுறாங்க. இப்ப தெரியுதா, நான் சொல்றத முதல்ல நம்பு, உன் பொண்டாட்டி உனக்கு துரோகம் பண்ணிட்டு இருக்கா, ஒழுங்கா என் கூட வா, அப்பதான் உனக்கு எல்லா உண்மையும் தெரியும்னு சொல்லிட்டு கீழே அடிச்சிட்டு போறாரு. காலிங் பெல் அடிச்ச உடனே வீட்டு ஓனர் திறக்கிறாரு. உள்ள போயிட்டு இல்ல வாடகை விஷயமா உங்ககிட்ட பேச வந்தேன்னு சொல்லிக்கிட்டு இருக்காரு. அப்ப இவருடைய மனைவி உள்ள இருந்து வராங்க. பார்த்த உடனே ஷாக் ஆயிடுறாங்க. அது மட்டும் இல்ல, தன்னுடைய புருஷன்கிட்ட நீங்க நினைக்கிற மாதிரி ஒண்ணு நடக்கலன்னு சொல்லிட்டு இருக்கும்போது அவர் பலார்னு அரைஞ்சிடுறாரு. அந்த வீட்டு ஓனரை பார்த்து, உன்னை என் தம்பி மாதிரி தான் நினைச்சுக்கிட்டு இருந்தேன், ஆனா நீயே எனக்கு இந்த மாதிரி துரோகம் பண்ணிட்டே, இதுக்கப்புறம் இந்த வீட்டுல இருந்தா எங்களுக்கு மரியாதை கிடையாது. அது இல்லாம தன்னுடைய மனைவியை பார்த்து நீ இதுக்கப்புறம் என்ன தேடி வந்துடாதுன்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பி போயிடுறாரு.